மண்ணோரை மீட்டிடவே பாரில் விண்வேந்தன் மைந்தனாகினார். மண்ணோரை மீட்டிடவே பாரில் விண்வேந்தன் மைந்தனாகினார். தீர்க்கன் உரைத்த வாக்கின்படியே மார்க்கம் தீரக்க மனிதனானார். வாக்கு மாறாதேவமைந்தன் ஏழை கன்னி மடியில் உதித்தார். தீர்க்கன் உரைத்த வாக்கின் படியே மார்க்கம் தீரக்க மனிதனானார். வாக்கு மாறாதேவமைந்தன் ஏழை கன்னி மடியில் உதித்தார். மாப்புகழ் பாடுவோமே துதி சாற்றுவோமே தூதரோடு நாமும் பாடுவோம். மாப்புகழ் பாடுவோமே துதி சாற்றுவோமே தூதரோடு நாமும் பாடுவோம். மண்ணோரை மீட்டிடவே பாரில் விண்வேந்தன் மைந்தனாகினார். மண்ணோரை மீட்டிடவே பாரில் விண்வேந்தன் மைந்தனாகினார். மண்ணில் கொடிய இருள் நீங்க மன்னன் ஜீவ ஒளியாய் தோன்றினார். விண்ணில் மாவொளி விளங்க மன்னர் மூவர் தேடி வந்தார். மண்ணில் கொடிய இருள் நீங்க மன்னன் ஜீவ ஒளியாய் தோன்றினார். விண்ணில் மாவொளி விளங்க மன்னர் மூவர் தேடி வந்தார். மாப்புகழ் பாடுவோமே துதி சாற்றுவோமே தூதரோடு நாமும் பாடுவோம். மாப்புகழ் பாடுவோமே துதி சாற்றுவோமே தூதரோடு நாமும் பாடுவோம். மண்ணோரை மீட்டிடவே பாரில் விண்வேந்தன் மைந்தனாகினார். மண்ணோரை மீட்டிடவே பாரில் விண்வேந்தன் மைந்தனாகினார். வானதூதர் சேனையுடனே இயேசு ராஜா திரும்ப வருவார். ஆரவார தொனியுடனே மணவாட்டியை சேர்த்து கொள்வார். வானதூதர் சேனையுடனே இயேசு ராஜா திரும்ப வருவார். ஆரவார தொனியுடனே மணவாட்டியை சேர்த்து கொள்வார். மாப்புகள் பாடுவோமே, துதி சாற்றுவோமே, தூதரோடு நாமும் பாடுவோம். மாப்புகள் பாடுவோமே, துதி சாற்றுவோமே, தூதரோடு நாமும் பாடுவோம். மண்ணோரை மீட்டிடவே பாரில் விண்வேந்தன் மைந்தனாகினார். மண்ணோரை மீட்டிடவே பாரில் விண்வேந்தன் மைந்தனாகினார்.